ஆண்டவர் இயேசுவில் என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் ஒரே குடும்பமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு மைய சிந்தனையாக நமது இறப்பு சரித்திரமாகட்டும் என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது இறப்பு சரித்திரமாக வேண்டும். ராபின் சர்மா என்ற ஆங்கில எழுத்தாளர் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கின்றார். Who will cry when you die என்று சொல்லப்படுகிறது. அதாவது நீ இறக்கும் போது யார் அழுவார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயல்பாகவே நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கின்றது. ஆனால் அதை சுற்றியுள்ள அனைவரும் சிரித்து மகிழ்கின்றார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். தங்களுடைய குடும்பத்துக்கு வாரிசு ஒன்று உருவாகிவிட்டது, தங்களுடைய குடும்பத்திற்கு குழந்தை ஒன்று கிடைத்திருக்கிறது என்று சொல்லி மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே சற்று காலங்கள் தள்ளி பார்க்க வேண்டும். எப்படி நாம் இறந்திருக்கின்ற பொழுது யார் நம்மை சுற்றி அழுவார், யார் நம்மை சுற்றி கண்ணீர் விடுவார்? என் அன்புக்குரியவர்களே, நல்ல மனிதன் இறந்து போய்விட்டான், எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறான், இவன் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்க கூடாதா என்று எத்தனை பேர் நம்முடைய பூத உடலை சுற்றி கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லது நம்முடைய பூத உடலை சுற்றி எத்தனை பேர் வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். சற்று நினைத்து பார்க்கவே நமக்கே பயமாக இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதைத்தான் இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு முன்னிறுத்துகின்றது. நமது இறப்பு சரித்திரமாக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே ஆமோஸ் இறைவாக்கினர் மிக தெளிவாக குறிப்பிடுவார். செல்வர்களின் செல்வ பெருக்கை, அதாவது ஏழைகள் மீதும் வறியவர்கள் மீதும் கைவிடப்பட்டோர் மீதும் எந்தவித அக்கறையும் இல்லாத செல்வர்களை அவர் கடுமையாக எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருடைய சுயநல போக்கை ஆமோஸ் இறைவாக்கினர் கண்டித்து காட்டுகின்றார். நான் கண்டிப்பதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன், நான் எச்சரிக்கை கொடுப்பதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஆறுதலான செய்தி சொல்வதற்காக அல்ல, அல்லது ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி பேசுவதற்காக அல்ல. ஆண்டவர் என்னை எதற்காக அழைத்திருக்கிறார்? எச்சரிக்கை கொடுப்பதற்காக அழைத்திருக்கிறார், தண்டனை தீர்ப்பு வருவதை அறிவிப்பதற்காக அழைத்திருக்கின்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏன் இந்த தண்டனை தீர்ப்பு, ஏன் இந்த எச்சரிக்கை? அவர்களுக்கு மட்டுமல்ல, ஆமோஸ் இறைவாக்கினர் எப்போதோ வாழ்ந்த அந்த ஆமோஸ் இறைவாக்கினர் இன்றும் இப்பொழுதும் நம்மிடையே பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம் அருகில் உள்ள ஏழை எளிய மக்கள் மீது அக்கறை இல்லாமல், உணர்வில்லாமல், பொறுப்பில்லாமல் இருக்கின்ற பொழுது ஆமோஸ் இறைவாக்கினர் சொன்ன அதே வார்த்தை இன்று நமக்கு எச்சரிக்கையாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒருவேளை செய்தித்தாளிலோ அல்லது நம்முடைய தொலைக்காட்சி செய்திகளிலோ பார்த்திருக்கலாம். அருகில் உள்ள நேபாளம் தேசத்திலே மிகப்பெரிய புரட்சி ஒன்று வெடித்தது. என்ன புரட்சி? அரசியல் தலைவர்களுக்கு எதிரான புரட்சி, ஆட்சியிலே உள்ளவர்களுக்கு எதிரான புரட்சி. மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் அவர்கள் அபகரித்துக் கொண்டு, பண ஆசை கொண்டு சொத்துக்களை விற்று வந்த அரசு அதிகாரிகளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்தது. அதிலும் இளைய சமுதாயத்தினர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதை வெற்றி கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆண்டவர் எனக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்கின்றார். தொடக்க நூலிலே வாசிக்கின்றோம், நீயே ஆசையாக இருப்பாய். யாருக்காக? உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, உன் இனத்துக்கு மட்டுமல்ல, மாறாக அதையும் தாண்டி நீ சிந்திக்கக்கூடிய காரியம் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உரியது. நான் கடவுளுடைய கருவி. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது வீட்டிலே ஒரு மல்லிகை பூ பூத்திருக்கிறது. அதனுடைய வாசம் எல்லா பக்கமும் செல்லும். நமக்கு மட்டுமல்ல, கடவுள் நமக்கு மட்டும் அந்த வாசனையை உருவாக்கவில்லை. அதே போல இந்த மண்ணுலகிலே கடவுள் மனிதனை உருவாக்கி இருக்கிறார் என்றால் எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும், எல்லாரும் இணைந்து வாழ வேண்டும் என்ற கடவுளுடைய நிறைவான ஒரு ஆசீர்வாதம். எனவே தான் பார்க்கிறோம், அன்று ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம் அவருக்கு மட்டுமல்ல, யாக்கோபுக்கு மட்டுமல்ல, என்ன பிரியமான சகோதர சகோதரிகளே, தலைமுறை தலைமுறையாக கடந்து வருகின்றது. எனக்கு ஆசீர்வதித்திருக்கின்றார். என்னை பொருளாதாரத்திலும் அருள் ஆற்றலிலும் கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார். நான் ஏன் பிறரை ஆசீர்வதிக்க கூடாது? நான் ஏன் பிறருக்கு ஆறுதலாக இருக்கக்கூடாது? நான் ஏன் என்னுடைய உடனிருப்பை பிறருக்கு கொடுக்க கூடாது? ஆண்டவர் எழுப்பக்கூடிய ஒரு கேள்விதான். நாம் சாதாரணமாக இந்த வார்த்தையில கடந்து போய்விட முடியாது. என் அன்புக்குரியவர்களே, அன்று காயினிடம் கேட்ட அதே கேள்வி, உன் சகோதரன் எங்கே? நாம் சொல்லிவிட முடியாது. நான் என் சகோதரனுக்கு என்ன காவலாளியா? நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஆண்டவர் சொல்லுவார், நீ காவலாளி தான், நான் உன்னை காவலாளியாகத்தான் ஏற்படுத்தினேன். என் அன்புக்குரியவர்களே, அவன் கெட்டு போனான் என்றால், அவன் திருந்தவில்லை என்றால், நாமும் நாம் வாழ்கின்ற இந்த சமூகமும் ஒரு காரணம் என்பதை ஆமோஸ் இறைவாக்கினர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறப்பை நாம் சரித்திரமாக மாற்ற வேண்டும் என்றால் இரண்டு விதமான காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதல் காரியம், புண்ணியம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும்.
புண்ணியம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். விவிலியம் சொல்கிறது, நன்மை செய்ய வாய்ப்பிருந்தும் நீ நன்மை செய்யவில்லை என்றால் அது பாவம், அது பாவம் என்று சொல்லப்படுகிறது. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகள் புத்தகத்திலே அதிகாரம் பத்தொன்பது இறைவசனம் பதினேழை எடுத்து வாசித்து பார்க்கின்ற பொழுது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கின்றான். அதோடு மட்டும் முடியவில்லை, மாறாக அவன் என்ன கொடுத்தானோ ஆண்டவர் அவனுக்கு திருப்பி கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அற்புதமான வரிகள், அற்புதமான வரிகள். பிரியமானவர்களே, நமது பிறப்பு தரித்திரமானாலும் கூட நம்முடைய இறப்பு சரித்திரமாக வேண்டும் என்று சொல்லி அன்னை தெரேசா குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பிறருக்கு அக்கறையோடு உதவி செய்து கொண்டிருக்கிறோமா? பிறர் மீது அக்கறைப்பட்டு கொண்டிருக்கிறோமா? உடல் நோயால், மன நோயால் எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒரு மருந்தாக இருப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி என்ன? இன்றைய வழிபாட்டு வாசகத்திலே, அதுவும் நற்செய்தியிலே நடந்த நிகழ்வு என்ன? பணக்காரன் அந்த லாசர் மீது அக்கறைப்படவில்லை. பணக்காரன் அந்த ஏழை லாசரனுடைய நிலைமையை உணரவில்லை. பணக்காரன் அந்த லாசரை பொறுப்பெடுத்துக் கொள்ளவில்லை. கடவுள் சொல்கிறார், நீ பொறுப்பெடுக்கவில்லை என்றால் நானும் பொறுப்புணர்வு இல்லாமல் இருப்பேன். நீ அக்கறை இல்லாமல் இருந்தால் நானும் அக்கறை இல்லாமல் இருப்பேன். நீ உணர்வில்லை இருந்தால் நானும் உணர்வில்லாமல் இருப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை! அவன் செய்த காரியத்தை பொறுத்தவரை ஒருவேளை நம்ம ஆழ்ந்து சிந்தித்தோம் என்றால் அவன் செய்த தவறு ஒன்று பெரிய தவறு அல்ல. அவன் லாசரை அடிக்கவில்லை, திட்டவில்லை, காலால் உதைக்கவில்லை, காரி துப்பவில்லை, அவனை பார்த்து அசிங்கப்பட்டு முகத்தை மூடிக்கொள்ளவில்லை. அப்ப எதுக்கு அவனுக்கு நரகம்? ஏன்னா கண்டுகொள்ளாமல் இருந்தான், கண்டுகொள்ளாமல் இருந்தான். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அடுத்தவர்கள் துன்பப்படுகின்ற பொழுது நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தோம் என்றால் ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கிறார், உனக்கு நரகம் என்று எச்சரிக்கை கொடுக்கின்றார். அவர்கள் துன்பப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது நீ அவர்களை கண்டுகொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே தலை சிறந்த பாவம் என்று என்ன சொன்னால் கண்டுகொள்ளாமல் இருப்பது, கண்டுகொள்ளாமல் இருப்பது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதற்காகத்தான் அந்த பணக்காரனுக்கு நரகம் கிடைத்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்கின்றோம், வாழ்க்கையில நல்லது செய்வதற்கு பல நேரத்திலே நாம் தடையாக இருந்து கொண்டு கொண்டிருக்கிறோம். இன்று இரண்டு மூன்று நாட்கள் செய்தித்தாளில் கூட நாம் பார்க்கலாம். சமூக ஆர்வலர் ஒருவர் நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு தம்பி, ஆனால் அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த பணம் எங்கிருந்து வந்தது, இந்த பணம் யாரிடம் செல்கிறது, பலவிதமான கேள்வி. தானும் உதவி செய்யக்கூடாது, அடுத்தவங்களும் இந்த உலகத்துல உதவி செய்யக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆச்சரியமாக இருக்கிறது. நன்மை செய்பவர்களை இந்த உலகம் தூற்றத்தான் செய்யும், நன்மை செய்பவர்களை இந்த உலகம் பந்தாடத்தான் செய்யும். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் நாம் நன்மை செய்ய வேண்டும். ஏன் நன்மை செய்யணும்? திருத்தூதர் பணி அற்புதமாக சொல்கிறது. பத்தாம் அதிகாரம், ஆண்டவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார் என்று சொல்லி. புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிடணும். நம் நன்மைகளால் நமது வாழ்வை நிரப்பிக்கொள்ள வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது இதோடு முடிந்து போகவில்லை, மாறா இதையும் தாண்டி இருக்கின்றது. கொரோனா காலம் வந்துச்சு. இந்த கொரோனா காலத்துல ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் இணைந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வழியை அவர்கள் மிகச்சிறந்த ஆத் நிறைவான ஒரு காரியத்தை செய்தார்கள். அதாவது இறந்து போன கொரோனா நோயினால் இறந்து போன அவர்களை தொடுவதற்கே பல பேர் கஷ்டப்பட்ட போது இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த பாடியை எடுத்து அவர்கள் அடக்கம் செய்து இருந்தார்கள். இதை ஊடகங்களிலே வெளிவந்தது. இந்த ஊடகங்களிலே வெளிவருகின்ற பொழுது இரண்டு விதமான காரியம் இருக்கின்றது. ஒன்று விளம்பரத்துக்காக செய்வார்கள், இன்னொன்று தங்களைப் போல மற்றவர்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகச்சிறந்த சிந்தனையில் செய்வார்கள். ஆனால் இந்த கொரோனா காலத்திலே இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் செய்த செயலை இழிவுபடுத்தினார்கள். இவர்கள் விளம்பரத்துக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. பிரியமான சகோதர சகோதரிகளே, அது யார் சொல்வா? யார் சொல்வா அப்படின்னா அவன் எவனுக்குமே உதவி செய்ய மாட்டான். எப்பவுமே யார் நல்லது செஞ்சாலும் அவன் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். அதுதான் அவனுடைய. ஒரு ஊர்ல நல்லது நடக்கு, ஏதாவது ஒரு கேம்ப் போட்டிருக்கிறோம், ஒரு மருத்துவ முகாம் போட்டிருக்கோம், தான் இல்லட்டா கூட பேசாம ஒதுங்கி நிற்கணும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்தில் ஈஸியா என்ன செஞ்சிருந்தோம், சொரிஞ்சு விட்டு போயிருந்தோம். ஏன்னா என்னால நன்மை செய்ய முடியாது, அதனால அவனும் செய்யக்கூடாது. கடவுள் எச்சரிக்கை கொடுக்கின்றார், நீ செய்யலைன்னா ஓரமா ஒதுங்கிரு, ஓரமா ஒதுங்கிரு, நன்மை செய்பவர்களை தடுக்காதே என்று குறிப்பிடுகிறார். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொன்னாரு, சீடர்கள் சொல்லுவாங்க, நமது பெயரால் பேய்களை ஓட்டி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் என்ன சொல்வாரு, நமக்கு நம் சார்பாக இருக்கிறவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நமக்கு எதிராக இருக்க மாட்டார்கள். நல்லது தானே செய்யறான், நீ ஏன் தொந்தரவாய் இருக்கிறாய்?
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் கூட, எண்ணிக்கை புத்தகத்தை வாசிக்கப்பட்ட வாசகத்தை கூட மோயிசன் ஒரு கம்ப்ளைண்ட் போது. என்ன கம்ப்ளைண்ட் போது? அவர்களும் இறைவாக்கு உரைக்கிறார்கள். அடை விடு, கடவுள் யார் மீது வேண்டுமானாலும் இறங்கலாம், கடவுளுடைய ஆவி யார் மேல் வேண்டுமானாலும் இறங்கி அவர்களும் இறைவாக்கு உரைக்கலாம். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்லது செய்யக்கூடிய மக்கள் மீது நாம் ஒருபோதும் பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமப்பட்டோம்னா அதுவும் பாவம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நற்செய்தி இன்னொரு காரியத்தையும் பார்க்க நேர்கிறது. பணக்காரன் இறந்தான், அவன் புதைக்கப்பட்டான். பணக்காரன் இறந்தான், அவன் புதைக்கப்பட்டான். ஆனால் விவிலியத்திலே ஆச்சரியமான காரியம் என்னவென்றால், அந்த ஏழை லாசர் இறந்தான், அவன் என்ன செஞ்சாங்க? வானதூதர்கள் தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்லுது, சுமந்து கொண்டு போனார்கள். எங்க? ஆபிரகாமினுடைய மடியில். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித அசிசியார் அழகாக சொல்வாரு, இந்த உலகத்தில் நீ வாழுகின்ற வரை ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டே இரு, நீ இறந்த பிறகு அந்த ஏழைகள் உனக்கு உதவி செய்வார்கள். எப்படி நான் இறந்த பிறகு ஏழைகள் எனக்கு உதவி செய்வாங்க? ஏன்னா நான் செஞ்ச புண்ணியம் என்ன செய்யும்? என்னை தேடி வந்துகிட்டே இருக்கும். நான் செய்த நன்மைகள் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையான அன்பிற்கு ஏமாற தெரியும் தவிர ஏமாற்ற தெரியாது. உண்மையான அன்புக்கு ஏமாற தெரியும். லாசர் உடைய இந்த உவமையிலே வரக்கூடிய பணக்காரன் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றான். கடைசி பார்க்கின்றோம், அவர்களும் வந்துவிடக்கூடாது. யார் வந்துடக்கூடாது? அவங்க வந்துடக்கூடாது. என் சகோதரர்கள் இந்த நரகத்துக்கு வந்துடக்கூடாது. இந்த நரகத்திலே என்னால் இருக்க முடியவில்லை, மீளா துயரம், என் சகோதரர்களின் குடும்பத்தினர்கள் வந்துவிடக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் புண்ணியத்தை சேர்ப்போம். புண்ணியத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அல்லது அந்த பணக்காரன் துன்பப்பட்டது போல, அந்த பணக்காரன் வருத்தப்பட்டது போல நாமும் என்றாவது ஒரு நாள் வருத்தப்படுவோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய இறப்பு சரித்திரமாக வேண்டும் என்றால் நிலை வாழ்வு உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிலை வாழ்வு உண்டு, இறப்புக்கு பின்பு வாழ்வு உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவேதான் இரண்டாவது வாசகம் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றது, இந்த உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வரவில்லை, இந்த உலகத்தை விட்டு செல்கின்ற போது எதையும் எடுத்து செல்லவில்லை. நாம் செய்ய வேண்டிய காரியம், பொருள் ஆசை விட்டு நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா பொருள் ஆசை சோதனைகளுக்கு மிக மிக முக்கியம்.
மிக மிக முக்கிய காரணியாக இருக்கிறது. நம்ம பொருள் ஆசை வைத்துக் கொண்டோம் என்றால் விசுவாசத்திலே நாம் தளர்ந்து விடுவோம். எனவேதான் பவுல் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே குறிப்பிடுகின்றார், கிறிஸ்து இயேசு தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் நீ உன்னையே காத்துக்கொள் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நாம் ஒவ்வொருவருமே நிலை வாழ்வு உண்டு. அந்த நிலை வாழ்வுக்கு நம்மை தயார் செய்ய வேண்டும். தனி தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த தனி தீர்ப்புக்கு வரும்போது ஆண்டவர் கேட்பாரு, சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள்னு சொல்லுவார். ஒரு வேளை செய்யலைன்னு நினைச்சுக்கோங்களேன், சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிக்கு நீ எதையெல்லாம் செய்யலையோ அதெல்லாம் எனக்கும் செய்யவில்லை என்று சொல்லுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் மீண்டும் நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒன்றை ஒன்று மட்டும் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல நாம எங்க இரு எங்கே சாவை சந்திப்போம், எப்படி எப்படி இறக்கப் போகிறோம் என்று தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், எல்லாருக்கும் சாவு உண்டு என்பது மட்டும் தெரியும். எல்லாருக்கும் சாவு உண்டு. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆன்மீகவாதிகள் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த உலகத்தை விட்டு வேறு உலகத்தை செல்கின்ற பொழுது இரண்டு விதமான பையை சுமந்து செல்கின்றோம். ஒரு பையில புண்ணியங்கள், இன்னொரு பையில பாவங்கள். எது அதிகமா இருக்கு அதை நான் தான் டிசைட் பண்ணணும், அதை நான் தான் முடிவு பண்ணணும், எதை நான் சுமந்து செல்ல போகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல கள்வன் கடைசி நேரத்தில் தன்னை காப்பாற்றி கொண்டான், தன்னுடைய ஆன்மாவை காப்பாற்றி கொண்டான், ஆண்டவரோடு இணைந்து விட்டான். அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இறப்பு சரித்திரமாக வேண்டும் என்றால் இன்றிலிருந்து வாய்ப்பு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ நல்லதை சிந்திப்போம், நல்லதை நினைப்போம், நல்ல செயல்களை நாம் செய்வோம். அதுதான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடியது. நிலை வாழ்விலே ஆண்டவரோடு இணைந்திருப்போம், புனிதர்களோடு இணைந்து தூயவர் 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 என்று சொல்லி ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். ஆமீன். எழுந்து நின்று நம்முடைய